இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இயேசுவிற்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பையும் சமாதானத்தையும் உங்கள் ஒவ்வொருவருடன் பகிர்ந்து கொள்கின்றேன். கடவுள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நம் அனைவருக்குமே உடல் அதோடு சேர்த்து ஆன்மாவையும் தந்திருக்கின்றார். அதற்காக தான் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக என நாங்கள் கூறும் பொழுது பதில் மொழியாக நீங்கள் அனைவரும் உம் ஆன்மாவோடும் இருப்பாராக என கூறுகின்றீர்கள். நமக்கு உடல் மற்றும் ஆன்மா ஆகிய இரண்டும் உட்புறத்தை உண்டாக்கியவரே வெளிப்புறத்தையும் உண்டாக்கினார். உடல் மற்றும் ஆன்மா ஆகிய இரண்டும் உண்டு. இயேசுவும் பல இடங்களில் இதை நமது ஆன்மாவை மையப்படுத்தி பல வார்த்தைகளை கூறியிருக்கின்றார். ஒருவர் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன்னுடைய ஆன்மாவை இழந்துவிட்டால் அவனுக்கு என்ன கைமாறு கிடைக்கும் என கூறியிருக்கின்றார். அழிந்து போகக்கூடிய இந்த உடலுக்காக உழைக்க வேண்டாம், மாறாக அழியாத ஆன்மாவிற்காக உழையுங்கள் என கூறியிருக்கின்றார். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், நம் ஒவ்வொருவருக்கும் உடல் மற்றும் ஆன்மா ஆகிய இரண்டும் உண்டு. பரிசேயர்கள் இந்த இரண்டில் எதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து எதை அதிகமாக பாதுகாத்து கொண்டிருந்தார்கள் என்றால் உடலுக்கு மட்டும்தான். அதனால்தான் இயேசு நற்செய்தியில் பரிசேயர்களை பார்த்து, நீங்கள் கிண்ணத்தையும் தட்டையும், அதாவது இரத்தமும் சதையால் ஆன இந்த உடலின் வெளிப்புறத்தை தான் தூய்மையாக்கி கொண்டே இருக்கிறீர்கள், உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவானது தீமையும் கொள்ளையும் நிறைந்திருக்கின்றது என கூறுகின்றார். எனவே அன்பான இறைமக்களே, நீங்கள் உங்களுடைய ஆன்மாவுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நீங்கள் அனைவரும் புனிதராக வேண்டும் என்றால் புனிதர்கள் அனைவருமே உடலை விட ஆன்மாவிற்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அதனை தான் தூய்மைப்படுத்தி கொண்டே இருந்தார்கள். எனவே இன்றைய மறையுரையின் வழியாக உங்களுடைய ஆன்மாவை எவ்வாறு தூய்மைப்படுத்துவது என்பதை பற்றி நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். உங்களுடைய ஆன்மா எவ்வாறு வலு பெற வேண்டுமென உங்களோடு நான் இறைவார்த்தை வழியாக இயேசுவினுடைய வார்த்தையை சொல்ல இருக்கின்றேன். எனவே அனைவரும் கவனத்துடன் செவி கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
நமது உடலுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வந்துவிட்டது என்றால் உடனடியாக அந்த உடலை பாதுகாத்து கொள்ள, தூய்மையாக்கி கொள்ள நாம் மருத்துவமனைக்கு சென்று விடுகின்றோம். அதேபோல்தான் ஆன்மாவிற்கும் ஏதாவது பாதிப்பு, அதாவது தீய எண்ணங்களால், தீய சிந்தனைகளால், தீய செயல்களால் ஏதாவது ஒரு பாதிப்பு வரும்பொழுது அதனையும் நாம் தூய்மையாக்கி கொள்ள நாம் ஒரு மருத்துவமனைக்கு, அதாவது மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் சொல்லக்கூடிய ஒரு மருத்துவமனையை நான் உங்களுக்கு இன்று காண்பிக்க இருக்கின்றேன். அந்த மருத்துவமனை எது என்றால் வேறு எதுவுமே இல்லை, இதோ இந்த இறை வார்த்தை தான். இன்றைய நாளின் மைய கருத்தாக உட்புறத்தை தூய்மைப்படுத்துவது இறை வார்த்தை என்ற அந்த கருத்தை தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இதுதான் அந்த மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல். ஏன் இதை அப்படி நான் சொல்கிறேன்னா, இன்றைய இறை வார்த்தையை பாருங்கள். இன்றைய முதல் வாசகத்தில் புனித பவுல் தெளிவாக சொல்கின்றார், நற்செய்தியை நம்புவோர் அனைவருக்குமே வாழ்வு உண்டு. யார் யாரெல்லாம் நற்செய்தியை நம்புகிறாங்களோ உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக மீட்பு உண்டு, உங்கள் ஆன்மா தூய்மையாக்கப்படும் சொல்கிறாங்க. இன்னும் ஸ்பெஷலாக இன்றைய நற்செய்திக்கு முன் வரக்கூடிய அந்த வாழ்த்தொழியில் நீங்கள் பாட கேட்டிருப்பீர்கள். எபிரேயர் 4:12 தெரிந்தவர்கள் அனைவரும் என்னோடு சேர்ந்து சொல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். எபிரேயர் 4:12, கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது, ஆன்மாவையும் ஆவியையும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருவுகின்றது, எலும்பையும் மூட்டையும் அவ்வாறே குத்தி ஊடுருவுகின்றது, உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கின்றது. இதுதான் கடவுளுடைய வார்த்தை. இப்போ ஒரு சில ஒப்புமைகள், அதாவது நீங்கள் எல்லாருமே ஹாஸ்பிட்டல் கண்டிப்பாக போயிருப்பீங்க. அந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அனைத்துமே கடவுளுடைய வார்த்தை இதிலும் காணப்படும். நீங்கள் பாருங்களா, கடவுளுடைய வார்த்தை உயிர் உள்ளது. முதல் வார்த்தை கடவுளுடைய வார்த்தை உயிர் உள்ளது. உங்களுடைய உடல் ஏதாவது பாதிப்பு வந்து விட்டதா, உடனே உங்கள் உடலை நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்றால் வாங்க நேராக மருத்துவமனைக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக மருத்துவமனைக்கு செல்கின்றீர்கள். காரணம், உயிர் பிழைத்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை. அதேபோல் உங்கள் ஆன்மாவும் பிழைத்து கொள்ள வேண்டும் என்றால் எதை நோக்கி போக வேண்டும் என்றால் இந்த இறை வார்த்தை. அதான் கடவுளுடைய வார்த்தை உயிர் உள்ளது. இரண்டாவது, கடவுளுடைய வார்த்தை ஆற்றல் உள்ளது. மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா மருந்தகம்னு ஒரு பகுதி ஒன்று இருக்கும், ஃபார்மசி கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கே இருக்கக்கூடிய மாத்திரைகளை, வலி நிவாரணிகளை நீங்கள் உட்கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு ஆற்றல் கிடைக்கும். இப்போ உங்களுக்கே உடல்நிலை சரியில்லை, தலைவலி, சளி போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா உடனே கால்பால், பேராசெட்டமால், டோலா 650 ஏதாவது ஒரு மாத்திரையை சாப்பிட்டோன்னே உங்களுக்கு ஒரு ஆற்றல் கிடைக்குது. அதே போல தான் இந்த கடவுளுடைய வார்த்தையும். கடவுளுடைய வார்த்தை ஆற்றல் உள்ளது. அடுத்தது பாருங்கள், கடவுளுடைய வார்த்தை இருபுறமும் வெட்டக்கூடிய எந்த வாளிலும் கூர்மையானது. ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆப்ரேஷன் தேட்டர்களெல்லாம் எல்லா அங்கே பயன்படுத்தக்கூடிய அந்த சர்ஜிக்கல் டூல்ஸ் எல்லாருமே ரொம்ப ஷார்ப்பானதாக இருக்கும். ஊசி, சிசர்ஸ், ஸ்கேப்பிள்ஸ் வெட்ட பயன்படுத்தக்கூடிய அந்த கத்தி, ஃபார்செப்ஸ் போன்ற எல்லா பொருட்களும் ரொம்ப ஷார்ப்பாக, அதாவது இறைவார்த்தையை போல இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளிலும் கூர்மையானதாக இருக்கும். அது அடுத்த வரியை பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஆவியையும் ஆன்மாவையும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருவுகின்றது. மருத்துவமனையிலும் பார்த்துருப்பீங்க, இந்த லேசர் முறை சிகிச்சையெல்லாம் குத்தி ஊடுருவி சென்று குணப்படுத்தக்கூடியது. எண்டோஸ்கோபி, லெப்ரோஸ்கோபி போன்ற மருந்துகளெல்லாம் இதோட ஒப்பிட்டு பார்க்கலாம். அடுத்த வரி இறை வார்த்தையிலேயே பார்த்தீங்கன்னா, எலும்பு மூட்டையையும் மஞ்சையையும் அவ்வாறே ஊடுருவி செல்கின்றது. எலும்பெல்லாம் நொறுங்கிடுச்சுன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது உடனே ஸ்கேன் பண்ண சொல்கிறாங்க, எக்ஸ்ரே எடுக்க சொல்கிறாங்க, சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ ஸ்கேன், அப்புறம் அல்ட்ராசவுண்ட், எக்கோ, மோமோகிராம் போன்ற பல சிகிச்சை முறை எல்லாமே இந்த மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்லையும் இருக்குது. உங்கள் எலும்பில் ஏதாவது ப்ராப்ளம்னா உடனே இதையே நீங்கள் எடுத்து வாசித்து பார்க்கலாம். அது மட்டுமல்ல, அடுத்த லைன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்க உதவுகின்றது. நம்ம உடம்புல ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா கண்டுபிடிக்க உடனே நம்ம டெஸ்ட் எடுக்கிறோம். லெபார்ட்ரிக்கு போயிட்டு உடனே டெஸ்ட் எடுக்கிறோம். எப்படி ரத்தத்தில் இருக்கக்கூடிய WBC, CBC, cholesterol இருக்குதா, சுகர் இருக்குதா, தைராய்டு இருக்குதா இப்படின்னு நம்ம டெஸ்ட் எடுக்கிறோம். Urine test, SpO2, pressure, BP இதெல்லாம் டெஸ்ட் எடுக்கிறோம். அதே போல் டெஸ்ட்டு உங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்க வேண்டுமென்றால் இறை வார்த்தையை படிங்க. இது ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல். உங்கள் உள்ளத்தை, உங்களுடைய ஆன்மாவை, உங்களுடைய உட்புறத்தை தூய்மைப்படுத்துவதற்கான ஒரே ஒரு மருந்து மருத்துவமனை எதுனா இதோ இந்த கையில் இருக்கக்கூடிய இந்த இறை வார்த்தை தான். உங்களுக்கு எப்பெல்லாம் கவலைகள், கஷ்டங்கள் இதெல்லாம் வருதோ உடனே நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், உங்கள் ஆன்மாவில் தான் பிரச்சனை என. உடனே நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு வழிமுறை இந்த இறை வார்த்தையை எடுத்து வாசிப்பது தான். எனவே உங்கள் அனைவருக்கும் ஒரு ஹோம்ஒர்க் ஒன்று கொடுக்கலான்னு ஆசைப்பட்றேன். வீட்டில் இருக்கும்பொழுது அனைவரும் கண்டிப்பாக செய்யணும். இது நான் சொன்ன ஹோம்ஒர்க் கிடையாது. ஏற்கனவே பல புனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு வீட்டு பாடம்தான். உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும், புனித அகஸ்தினார் அவர் மனமாற்றத்திற்கு காரணம் இறை வார்த்தை தான். அவர் ஒரு நாள் தோட்டத்தில் அமர்ந்து கொண்டு இருக்கும் பொழுது எடுத்து வாசி அப்படின்னு ஒரு குரல் ஒலியை கேட்குறாங்க. கேட்ட உடனே அவர் எடுத்து படிக்கிறாரு. ரோமையர் 13:13 பகலில் நடப்பதைப் போல நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள் என்ற இறைவார்த்தை கேட்ட உடனே மனம் மாறாரு. நான் கொடுக்கக்கூடிய ஹோம்ஒர்க்காக தான் எடுத்து வாசிங்க. என்ன வீட்டு பாடம்னா, தினந்தோறும் காலையிலேயோ அல்லது மாலையிலேயோ உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது பைபிளில் ஒரு முழு அதிகாரத்தையும் வாசிக்க வேண்டாம், குறைந்தது 1 அல்லது 2 இறை வசனங்களாவது எடுத்து வாசிங்க. வாசித்து முடித்ததுக்கு அப்புறமா உடனே மூடிடாதீங்க. அதை பற்றி ஒரு 5 நிமிடமாவது இதிலிருந்து கடவுள் எனக்கு என்ன சொல்கிறார், என்னுடைய ஆன்மாவுக்கு என்ன சொல்கிறார் அப்படின்னு கேளுங்க. அதனால் தினந்தோறும் இறைவார்த்தையை எடுத்து உங்கள் இல்லங்களில் வாசியுங்கள். அதன் பிறகு உங்கள் உள்ளம் தூய்மையானதாக மாறும். நீங்களும் புனிதர்களைப் போல் நிலை வாழ்வை பெற்றுக்கொண்டு கடவுளுக்கும் பிறருக்கும் சிறந்த ஊழியம் புரியலாம். உங்கள் அனைவருக்கும் தெரியும், அன்னை மரியா இறை வார்த்தையை தனது உள்ளத்தில் இருத்தி தனது ஆன்மாவில் வைத்து சிந்தித்தார் என்று. நீங்களும் அன்னை மரியாவின் பக்தர்கள். எனவே இந்த இறை வார்த்தையை உங்கள் பயன்படுத்தி உங்கள் ஆன்மாவை தூய்மையாக்கி கொள்ளுங்கள்.